அப்போ சொல்லுங்க, எந்த பாட்டா இருந்தாலும் தேவனை பத்தி பாடுற பாட்டு அது தேவ பிரசனம் நிறைந்த பாடல்கள் தான். கரங்களை தட்டி இப்போ உங்களுக்கு புரிஞ்சிட்டா? ஆனா உங்களால தேவ பிரசனத்தை ஃபீல் பண்ண முடியலன்னா அது உங்க மிஸ்டேக்கு, அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக அந்த பாட்டு சரி கிடையாது. அது வந்து பாருங்க, இப்போ கத்தரையே நீ பாடு பாட்டு தேவ பிரசனம் இல்லையா? ஏன் தெரியுமா? அவங்க எல்லாம் பெரிய ஹை ரேஞ்சு பீப்புளாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் பிடிக்காது, சென்னை லாங்குவேஜ் தானே. அது என்ன காணா பாட்டு இல்லை, கத்தரையே நீ பாடு, குத்து பாட்டு மாதிரி பாடியிருக்கிறாங்க, இதில் எப்படி தேவ பிரசனம் வரும் அப்படின்றேன். அதுதான் சார் பிரச்சனை இங்கே. இதுதான் பிரச்சனை. என்ன டியூனு போட்டிருக்கிறான், என்ன மெட்டு போட்டிருக்கிறான், என்ன பீட்டு போட்டிருக்கிறான், எந்த லோக்கல் லாங்குவேஜ், இது இதெல்லாம் வந்து சேரியில் உள்ள லாங்குவேஜ், காணா பாட்டெல்லாம் யார் பாடுவா, இப்படிலாம் ஒரு சீப்பான மனநிலை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்படிலாம் நம்ம இருந்துடவே கூடாதுங்க. இது தெரியாமல் இருப்பாங்க, தெரிஞ்செல்லாம் அப்படி நடந்துக்க மாட்டாங்க, தெரியாமல் இருப்பாங்க. இப்போ பாருங்க, பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான வேற மாதிரியான ஒரு பாட்டுன்னா பிடிக்கும் அவங்களுக்கு. அந்த தேவ பிரசனத்தை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க ஒரு விதமாக ஃபீல் பண்ணுவாங்க, சரிங்களா? பட் ஆனால் வயசானவங்க ஒரு விதமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் தேவனை பற்றி பாடின எல்லா பாட்டுமே நல்ல பாட்டு, தேவ பிரசன்னம் உள்ள பாட்டு. ஒவ்வொருத்தருக்கும் டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அது அந்த பிரசன்னத்தை ஃபீல் பண்ணுவாங்க, சரிங்களா? அதனால் நம்ம ஊழியத்தில் தெளிஞ்சவங்களா இருங்க, தெளிந்த புத்தியோடு இருங்க. எந்த பாட்டு வந்தாலும் அது நல்ல பாட்டு, நமக்கு பிடிச்சிருந்தா கேட்போம், நமக்கு அந்த வார்த்தை தொட்டுன்னா என்ஜாய் பண்ணுவோம், இல்லைன்னா இக்னோர் பண்ணிடுவோம். அதுக்காக அது நல்ல பாட்டு இல்லை அப்படி இப்படின்னு நம்ம பேசிடக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார், அந்த பாட்டு கத்தரை கத்தரையை நீ பாடுலாம் பாட்டா எப்படி போட்டிருக்கு, பாடுனா ஹார்ட் அட்டாக் வராதா, நெஞ்சுவலி வராதா, அப்படி இப்படிலாம் போட்டிருக்கிறார். அப்போ அவர் ஒரு விளக்கமும் கொடுக்குறாரு. என்னென்னா, இது ஒரு சில உபதேசம் இருக்குது, நீ வந்து ஆண்டவர் மேலே ரொம்ப விசுவாசமாக இருந்தால் உனக்கு வியாதியே வராது, நீ ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருந்தால் வறுமையே வராது, ஆண்டவர் மேலே விசுவாசம் இல்லை அதனால தான் நீ வியாதிப்படுற அப்படின்னு சொல்கிற நூதன உபதேசம் நம்ம நாட்டில் பரவிட்டு இருக்கு. அவங்களை போல உள்ளவங்க தான் இப்படி பாடுவாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். பாருங்க எப்படி அழகா சத்தியத்தை திரிச்சு பேசுறார். எத்து எத்தனை பேருக்கு புரியுது? நீங்க சொல்லுங்க. கர்த்தர் மேல விசுவாசமா இருந்தா வியாதி வருமாங்க? வருமா வராதா? வரவே வராது. அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. காம்ப்ரமைஸ் ஆயிராதீங்க. இந்த பூமியில வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கு. நம்புறவங்களுக்கு நடக்கும், நம்பாதவங்களுக்கு நடக்காது. அவங்க வியாதிப்பட்டே போட்டோம், அவங்க வியாதிப்பட்டு முத்தும் போது தான் தெரியும் அவங்களுக்கு. அப்ப ஏன் கடவுளை கூப்பிடுறாங்க? கடவுளை விசுவாசிச்சா வியாதி வராதுன்னு சொல்றதெல்லாம் தப்பு. வியாதி மனுஷனா இருந்தா வியாதி தான் வரும் அப்படி பேசுறாங்க. மனுஷனா இருந்தா வியாதி வரத்தான் செய்யும். ஆஹ் கடவுளை விசுவ இதுல விசுவாச குறைவு கூடுதல் அப்படிலாம் கிடையாது. வியாதி யாருக்குனாலும் வரும் அப்படின்றதாங்க, அடிச்சு விட்டுறதாங்க. நான் சொல்றேன், எகிப்தியனுக்கு வந்த எந்த வியாதி உனக்கு வரப்பண்ணேன்றாரு. கையை தட்டி இருக்கா இல்லையா வசனம்? வசனம் நான் தான் சொல்றேனே, வசனம் தெரியாம ஒன்றெண்டு அறிவாளிகள் எதையாவது வீடியோ போடுவாங்க. தயவு செய்து அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணி அவனை பிளாக் பண்ணிடுங்க. அவங்களெல்லாம் அவங்க வந்து ஒன்று சர்ச்சுக்கு உருப்படியாக போக மாட்டாங்க, சரிங்களா? நல்ல சத்தியத்தை பைபிளை ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. ஆமாம், அவங்களுக்கு ஏதாவது வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும், சரிங்களா? ஆமாம், அப்படி மெதப்பில் உட்காந்துட்டு பைபிளை படிச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு நாலு பேரை தான் தான் பெரிய அறிவாளி நினச்சிட்டு மற்றவங்களை போட்டு மட்டமாக நினைக்கிற குரூப், அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆட்கள்கிட்டலாம் விலகிருங்க, சரிங்களா? தயவுசெய்து ரொம்ப முக்கியமானது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய சபை மக்கள் இப்படி தான் கெட்டு போகிறாங்க. நல்ல ஒரு சபையில் ஒரு ஊழியத்தில் இருப்பாங்க, இந்த மாதிரி என்னத்தையாவது ஒரு வீடியோவை பார்த்து கலையை உள்ளே ஏற்றிடுவாங்க. விதையை உள்ளே போட்ட உடனே அது என்ன செய்யும், அது வேலையை காட்டும். அதனால் தயவுசெய்து இந்த மாதிரியான எந்த பிரசங்கத்தையும் கேட்டு கேட்கவே கேட்காதீங்க. கொஞ்ச நேரம் கேளுங்க, அது ஒரு மாதிரியா இருந்ததுன்னா ஏற்றுக்கிடாதீங்க, சரிங்களா? ஓகே, அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ம் அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க எனக்கு அன்பானவர்களே. ஒரு பாட்டு ஒருத்தர் பாடுறாருன்னா தேவன் அவருக்கு கொடுத்துருப்பார். அந்த பாட்டை மட்டுப்படுத்திடக்கூடாது. அது எந்த லாங்குவேஜ்லேயும் அவர் பாடிட்டு போட்டும், அவர் எந்த டியூனும் போடட்டும். மொத்தமே ஏழு சுரந்தாங்க இருக்கு. சிலர் இதில் இன்னொரு இதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு இன்னையோட இது தெளிவாயிடணும். சிலர் சொல்லுவாங்க இது சினிமா மெட்டில் இருக்கு அப்படின்னு. நான் கேட்குறேன், கிறிஸ்தவத்துக்குன்னு என்ன மெட்டு இருக்கு காட்ட சொல்லுங்க. இது சினிமா பாணியில் இருக்கு, கிறிஸ்தவத்துக்குன்னு ஏதாவது தனி மெட்டு இருக்கா? ராக தலைவனுக்கு சங்கீதக்காரன் ஒப்புவித்தது ஆ எந்த எந்த ராகம் இருக்கு? சினிமா கிறிஸ்தவ பாடல்களுக்குன்னு ஏதாவது மெட்டு இருக்கா கேட்டு சொல்லுங்க, பாடிடுவோம், நம்ம உட்காந்து பாட்டு போடுவோம். கிடையாது சார், அப்படி கிடையாது. ஏழு சுரந்தான் இருக்கு. ஆ ஏழு சுரத்துல தான் ஏதாவது ஒரு சுரத்தை எடுத்து பாடணும். சரி கம பத நீ ச, ஆ சரிங்களா? ஆமாம், இதில் தான் ஏதாவது ஒன்று எடுத்து பாடணும். அதெல்லாம் நம்ம C D E F G A B அப்படின்றோம், சரிங்களா? அப்படி ஏழு சுரந்தான் இருக்குது. இந்த ஏழில் ஏதாவது ஒன்று எடுத்தான் பாடுவாங்க, டியூன் போடுவாங்க. அது ஒரு பாட்டு மாதிரி தான் இருக்கும். நம்ம பாருங்கள், ஒரே நேரத்தில் எத்தனை பாட்டை சேர்த்து பாடுறோம். அது எப்படின்றீங்க, எல்லாம் ஒரே ராகத்தில் உள்ள பாடல்கள், ஒரே ராகமும் ஒரே தாளமும் இருந்துச்சுன்னா அந்த பாட்டை சேர்த்து பாடிடலாம். ஆனால் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, மொத்தமே இசைக்கு ஏழு சுரந்தான். அவன் சினிமா பாட்டும் அதுலேருந்து தான் எடுக்கணும், கிறிஸ்தவ பாட்டும் அதுலேருந்து தான் எடுக்கணும், முஸ்லீம் பாட்டும் அல்லா அல்லா அதுவும் அங்கேருந்து தான் எடுக்கணும், சரிங்களா? அப்படி எல்லாருமே அங்கேருந்து தான் எடுக்கணும். அப்படி இருக்கும்போது இது எப்படி சினிமா பாட்டு மெட்டில் இருக்குது, சினிமா பாணியில் இருக்குது அப்படின்ட்டு தயவுசெய்து இந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்க, அறகுறையாக பேசுவாங்க. ஆமாம், அவங்க எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோ. கர்த்தர் எனக்கு சொல்லி தந்தது இன்னைக்கு, பழைய திராட்சை ரசம், அந்த திராட்சை ரசத்தை எடுத்து புது துருத்தியில் ஊத ஊற்ற முடியாது. நீங்கள் புது திராட்சை ரசம் உங்களை புது துருத்தியில தான் ஊற்ற முடியும், சரிங்களா? இந்த பழைய திராட்சை ரசம் பழைய துருத்தியெல்லாம் விட்டுருங்க. அவங்க உபதேசத்தெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. அவங்களை இப்படி தான் மதவாதித்தனமாக பேசுவாங்க. நீங்கள் தெளிவாக இருங்க, எல்லாரையும் நேசிங்க. எந்த பாட்டு ஒருத்தர் ஒரு பாட்டு போடுறான்னா கர்த்தர் பேசாமல் போட முடியாது. அப்படிலாம் வரி எழுதிட முடியாது.
வசனம் சொல்லுது. உங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டுறேன். யோவான் ஒன்று யோவான் நாலாவது அதிகாரம் மூணாவது வசனம் சொல்லுது, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத. அப்படின்னா இயேசுவை பற்றி பாடாத. எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல, வருமென்று நீங்கள் கேள்விப்படுகிற அந்தி கிறிஸ்துவின் ஆவி அதுவே. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். அது இப்பொழுதே உலகத்தில் இருக்கிறது அப்படின்ட்டார் யோவான். சொல்லுங்க, ஏசப்பாவை மகிமைப்படுத்தாம பாடாத பாடாத எல்லா பாட்டுமே நல்ல பாட்டு கிடையாது, அவ்வளோதான்.